ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் இவ்வளோ சோகமாக உட்காந்துட்ருக்கிறதுக்கு முக்கிய காரணம், நேற்று என்னால் வெற்றிலை தீபம் போட முடியல. Because வந்து எனக்கு கடந்த ஒரு வாரமாகவே பல்வலி இருந்தது. லைட்டாக தான் நைட்டில் நைட்டில் வரும். நானும் கிராம்பு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் நேற்று வெற்றிலை தீபம் போடுறதுக்காக காலையிலேருந்தே அந்த வேலையை தாங்க ரொம்ப மும்முரமாக பார்த்துட்டு இருந்தேன். தலை குளிச்சதுனால பார்த்தீங்கன்னா திடீர்னு பல்வலி அதிகமாகிடுச்சு. நாலரை மணி போலலாம் பல்லு வலி தாங்க முடியல. எந்த பல்லுனே தெரியல. ஆக்சுவலாக ஆல்ரெடி ரூட் கேனல் பண்ணியிருந்தேன். அந்த பல்லு வலிக்குதா எந்த பல்லு வலிக்குதுன்னே புரிஞ்சிக்க முடியல. கடன் இருக்கிறதே தேவலாம் போல், இந்த நோய் வந்தால் தாங்க முடியாதுங்க. அதுதான் நான் வந்து நேற்று லெசன் எனக்கு. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்கார் இந்த டாக்டர். ரொம்ப ரொம்ப தங்கமானவருங்க. புன்னகை டென்டல் கிளினிக்னு நடுவில் இவர் வேறு இடத்துல வச்சுருந்தனால எங்களால் வந்து நோயும் எங்களுக்கு இல்லை, அதனால் அவரை பார்க்கல. பட் நேற்று வலின்னு வந்தோடனே எனக்கு ஞாபகம் வந்தது இவர் தான். இவர் எப்படின்னா இந்த பேசுறதுலேயே பாதி நோயை குணப்படுத்திடுவார். அவர் கரெக்டாக சொன்னார், ஒரு பல்லு தாண்டா உனக்கு பிரச்சனை, அதை எடுத்துட்டேன்னா உன் பிரச்சனை முடிஞ்சிடும், டக்கு டக்குன்னு எடுத்து போட்டாருங்க. அது வந்து சயின்டிஃபிக்காக நம்ம உடம்புல இருக்க நோயை தீர்த்துடுச்சுன்ற மனசு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆனாலும், அடுத்தது நான் போனது பெரிய பாளையம்மன் கோயில்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டிச்சேரி பீச் கிட்ட இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் குழந்தையா இருக்கிறதுலேருந்து ஒரு நோயோ இல்லை வேறு ஏதோ ஹர்ட்டிங்கோ வருதுன்னா அங்கே தான் வருவாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் மந்திரிக்கிறதுக்கு. ரொம்ப நாளாக நிறைய பேர் இந்த கருப்பு கயிறு போட்டு பார்த்துருக்காங்க, நான் போட்டதில்லை. பட் இந்த தடவை என்னாலே பொறுக்க முடியல. நான் எனக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் சொல்லி காலில் கட்டிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமாவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரெண்டாவது வாரம் வெற்றிலை தீபம் போட முடியலன்னு. இருந்தாலும் என் ஐயனுக்கு வந்து ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு மனதளவில் அடுத்த வாரத்துலேருந்து நிச்சயமாக நான் உங்களுக்கு தொடர்ந்து வெற்றிலை தீபம் போடணும், அதுவும் காலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் உரையிலே போடணும்னு ஒரு வேண்டுதல் வச்சேங்க. வேண்டுதல் நிறைவேறுதோ இல்லையோ, அதாவது நான் வச்ச பர்சனல் வேண்டுதல், எனக்கு வந்து என் ஐயனுக்கு வெற்றிலை தீபம் போடணும், பாராயணம் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை.